Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
உங்கள் தலைமுடி பிரச்சனைகள் உங்கள் ஆரோக்கியத்தை பற்றி என்ன சொல்கின்றன? தலைமுடி அழகை அதிகரித்து காட்டுவது மட்டுமல்ல, நம் உடல் ஆரோக்கியத்தையும் வெளிக்காட்டும். தலைமுடி உதிர்வது, முடி மெலிந்து காணப்படுதல், பொடுகு தொல்லை போன்றவை சரியான பராமரிப்பு இல்லாமல் மட்டும் ஏற்படுவதல்ல. அதற்கு பின் வேறு சில காரணங்களும் உள்ளன. குறிப்பாக இந்த தலைமுடி பிரச்சனைகள் நம் உடலில் உள்ள பிரச்சனைகளை நமக்கும் உணர்த்தும். அதற்கு ஒவ்வொருவரும் தங்களின் முடிக்கு ஏற்படும் பிரச்சனைகள் ஆரோக்கியத்துடன் எப்படி தொடர்பு கொண்டுள்ளது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கு நம் தலைமுடி உடல் ஆரோக்கியம் குறித்து சொல்லும் விஷயங்கள் என்னவென்று கொடுக்கப்பட்டுள்ளது. அதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நரைமுடி. நரைமுடி வருவதற்கு பரம்பரை ஒரு காரணமாக இருந்தாலும், தலைமுடிக்கு கண்ட ஜெல் அல்லது கிரீம்களை பயன்படுத்தினாலும் தலைமுடி அதிக அழுத்தத்திற்கு உள்ளாகி நிறமிழந்து நரைமுடியை உண்டாக்கும். மஞ்சள் நிறத்தில் செதில்கள் வெளிவருவது. பலரும் இதனை பொடுகு என்று நினைத்து சாதாரணமாக விட்டுவிடுவார்கள். ஆனால் இப்படி மஞ்சள் நிறத்தில் ஸ்கால்பில் இருந்து செதில்கள் வந்தால் உங்களுக்கு சிவந்த தோலழற்சி உள்ளது என்பதை சுட்டிக்காட்டுகிறது. இது ஒரு நாள்பட்ட அழற்சி நிலையாகும். எனவே கவனமாக இருங்கள். சிறு வட்ட பகுதியில் முடி அதிகம் உதிர்வது. உங்கள் தலையில் சிறு வட்ட பகுதியில் மட்டும் முடி உதிருமாயின் அந்த நிலைக்கு அலோபேசியா எரியேட்டா என்று பெயர். இந்நிலை ஒருவருக்கு இருந்தால் அவரது புருவங்கள் அல்லது கண் இமை முடிகள் போன்றவையும் உதிர ஆரம்பிக்கும். சிலருக்கு நீரிழிவு இருந்தாலும் இந்நிலை ஏற்படும். தலையின் முன்பக்கம் முடி கழிதல். தலையின் முன் பக்கம் மட்டும் முடி அதிகம் உதிர்ந்தால் உங்கள் உடலில் டெஸ்டோஸ்டிரோன் அளவுக்கு அதிகமாக உள்ளது என்று அர்த்தம். அளவுக்கு அதிகமான டெஸ்டோஸ்டிரோன் தலையின் முன்பக்க முடியை உதிரச் செய்து மீண்டும் அவ்விடத்தில் முடி வளரவிடாமல் செய்யும்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.